இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
கடக்கன்னிக்கு எங்கேயும் போக மாட்டேன். எப்பவும் பிள்ளைங்களோட சேர்ந்து கிளித்தட்டு, பாண்டி, பொம்மை சட்டி விளையாடுவேன். எங்க அப்பா பசின்னு யாரு வந்தாலும் உட்கார வச்சு சோறு போட்டு வெத்தலை பாக்கு போட வச்சு அவங்களுக்கு பஸ்ஸுக்கு காசும் கொடுத்து அனுப்பி வைக்கும். இதை பார்த்து தான் எனக்கு உதவுற குணமே வந்துச்சு என்று அன்று சொன்னவர்தான் இன்று பத்மஸ்ரீ விருது பெற்றுள்ள madurai chinna pillai. கருத்த மேனி, எளிமை தோற்றம், மதுரைக்கே உரிய மொழிவளம், இயல்பாக வெளிப்படும் வார்த்தைகள், இவைகளுடன் இவர் செய்திருக்கும் சாதனைகள் தான் எத்தனை எத்தனையோ. வீட்டில் செல்லமாக வளர்ந்த சின்ன பிள்ளைக்கு கல்யாணமாகி இரண்டு குழந்தைகளும் பிறந்தன. ஆனால் ஒரு பக்கம் கணவன் நோயில் விழ, தந்தையின் மரணம் அடுத்து நிகழ, நிலை குலைந்த சின்ன பிள்ளை கூலி வேலைக்கு தன்னை தயார் செய்து கொண்டார். பிள்ளைகளையும் குடும்பத்தையும் காப்பாற்றினார். ஆனால் இப்படி தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும் சுயநலமாக மகளை வளர்க்கவில்லை அவருடைய தந்தை. நம்மால என்ன முடியுமோ அதை அடுத்தவங்களுக்கு தந்து உதவணுமா என்று சொல்லியதை கையாள தொடங்கினார். கிராம மகளிரிடையே சிறு சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினார். களஞ்சியம் என்ற மகளிர் சுய உதவி குழுவுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். அதிக வட்டிக்கு வெளியில் கடன் வாங்கி கஷ்டப்படும் பெண்கள், அந்த கடன்களை திருப்பி செலுத்த முடியாமல் ஒவ்வொரு நாளையும் பயத்துடன் கழித்து வரும் பெண்கள் போன்றவர்களை சந்தித்தார். அவர்களிடம் சென்று சிறு சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தினார். தற்போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது சுய உதவி குழுக்களை உருவாக்கினார். வெறும் பத்து பேரோடு தொடங்கப்பட்ட இந்த அமைப்பில் தற்போது கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்திற்கும் மேல் பெண்கள் களஞ்சியம் என்ற மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் பொருளாதார நிலையை மேம்படுத்தி காட்டினார். இந்த விஷயம்தான் வாஜ்பாய் கையினால் ஸ்திரீ சக்தி புரஸ்கார் என்ற விருதினை இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வாங்க வைத்தது. அனைவருக்கும் வழக்கம் போல் மகிழ்ச்சியுடன் விருது வழங்கி வந்த வாஜ்பாய் சின்ன பிள்ளைக்கு தரும்போது மட்டும் அவரது முகத்தை உற்று பார்த்தார். முகம் முழுவதும் பூரிப்பும் ஆச்சரியமும் வாஜ்பாய்க்கு நிறைந்திருந்தது. தன்னை விட வயதில் இளையவர் என்பதை பார்த்த மாத்திரத்திலேயே வாஜ்பாய்க்கு தெரிந்திருக்கவே செய்தாலும் சேவை கண்ணை மறைத்து அந்த அம்மாவின் காலிலேயே தலைகணமில்லா அந்த மாமனிதரை விழ வைத்தது. கரகோஷம் அரங்கை குலுங்க வைத்து நாட்டையே அதிர வைத்தது. வாஜ்பாய் போலவே கருணாநிதியும் சின்ன பிள்ளைக்கு ஒரு விருது தந்தார். அப்போது சின்ன பிள்ளையை சம்மந்தி என அழைத்து அவரை உச்சி குளிர வைத்தார். ஆனால் கருணாநிதியும் வாஜ்பாயும் மறைந்த போது சின்ன பிள்ளையின் அழுகையை யாராலும் அடக்க முடியவில்லை. நாட்டின் இருபெரும் மூத்த தலைவர்கள் வாழ்த்திய சின்ன பிள்ளைக்கு பத்மஸ்ரீ விருது வழங்குவதில் நாட்டு மக்களுக்கு சந்தோஷம்தான்.